ஆத்ம வணக்கம். ஆத்ம வைத்தியர்கள் சொல்லக்கூடிய பதிலை வந்து நம்ம நிறையா வீடியோக்களில் நம்ம பார்த்துட்டு வந்துட்ருக்கோம். பல மகான்கள் தனது உள்ளார்ந்த தியானத்தின் மூலிமா வந்து பல விஷயங்களை வந்து உண்மையை கண்டறிஞ்சு அதை வேதங்களாகவும் வாக்கியங்களாகவும் எழுதி வச்சுருக்காங்க. மற்றவங்களுக்கு எளிய முறையில் புரிஞ்சுக்கிட்டு அவங்களோட ஆத்மாவை நோக்கி பயணிக்கக்கூடிய வழியை, அதாவது மேப்புகளை உருவாக்கி வச்சுருக்காங்க. அது மாதிரி தான் ஒரு தன்மை கொண்டது வந்து புத்தகங்கள். புத்தகங்களில் வேத சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டிருக்க உண்மைகள் என்ன அப்படிங்கிறத முடிஞ்ச அளவுக்கு நம்ம தேடி புரிஞ்சுக்க ட்ரை பண்ணணும். ஏன் அப்படின்னு கேட்டால் அதோட தன்மை எப்படிப்பட்டது அப்படிங்கிறது இல்லாமல் மூட நம்பிக்கைக்குள்ளே போகக்கூடிய வாய்ப்புகளை அது உருவாக்கி விட்டுருது. நிறைய விஷயங்களை வந்து நம்ம மேம்போக்காக யார்கிட்டயாவது கேட்டுக்கிட்டு அதை வந்து புரிஞ்சிக்காமல் அதை பற்றி ஆராய்ச்சி பண்ணாமல் நம்ம வந்து நிறைய விஷயங்களை குருட்டுப்போக்காக பார்க்கறனால அந்த உண்மைத்தன்மை தெரியாமல் நம்மளோட நேரத்தையும் காலத்தையும் வீண் விரயம் செய்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை உருவாக்கி நாமளே வச்சுக்கிறோம் அப்படிங்கிறது தான் உண்மை. அதனால் இப்போ நம்ம பார்க்க போகிற தன்மை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, விநாயகர் சதுர்த்தியை பற்றி எல்லாருக்குள்ளேயும் ஒரு கேள்வி இருக்கும். ஏன் விநாயகர் சிலை வைக்கிறாங்க, விநாயகருக்கு மட்டும் ஏன் இந்த மாதிரி உருவம் இருக்குது, அவரோட தன்மை என்ன, அவரை வந்து குறிப்பிட்ட இந்த மதம் மட்டும் வணங்குது, மற்றவங்களாம் அதை கேலி கிண்டலுக்குள்ளே ஆளாக்கக்கூடிய தன்மை என்ன, இதோட உண்மைத்தன்மை என்ன அப்படிங்கிறத புரிஞ்சிக்காமல் நிறையா பேருக்கு பதில் சொல்ல முடியாமல் அதோட உண்மைத்தன்மையை நம்ம முன்னோர்கள் சொல்லாமல் வழிபாட்டுக்குள்ளே கொண்டு போயிட்டாங்க. அதை வழிபாட்டுக்குள்ளே கொண்டு போகும்போது எல்லோரும் வழிபாட்டுக்குள்ளே போகிறது உண்மை தான். ஆனால் அந்த வழிபாடு வந்து உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு வழிபட்டு முன்னேறணும் அப்படிங்கிறது தான் உண்மை. அப்போ நம்ம அந்த உண்மைத்தன்மை என்ன அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் வழிபாடு, அது போக வந்து ஆன்மீக ரீதியாக தியானங்கள் இதை வந்து மேற்கொள்ளணும் அப்படிங்கிறது தான் நம்ம முன்னோர்களோட கோட்பாடாக இருந்திருக்கு. சில பேர் அந்த விஷயத்துக்காக வந்து தனிப்பட்ட வாழ்வியல் இச்சைக்காக வந்து அதை பயன்படுத்தி அதை மற்றவங்களுக்கு தெரிஞ்சுக்க விடாமல் பண்ணியிருக்க காலகட்டமும் உண்டு. அப்படித்தான் ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அறிவியல் பூர்வமாக நிறைய விஷயங்களை வந்து விநாயகரோட அந்த உருவ வழிபாட்டில் வந்து நிறைய புகுத்தி வச்சுருக்காங்க. அப்படி சில விஷயங்களை வந்து நம்ம இப்போ இன்றைக்கி பார்க்கலாம். அது என்ன அப்படின்னா, விநாயகரை வந்து ஏன் கும்பிட்றாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, விநாயகர் வந்து வாய்வு, அதாவது காற்று ரூபமானவர் அப்படிங்கிறது தான் உண்மை. அதாவது அந்த உருவத்துக்கு உண்டான மதிப்பு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது ஒரு காற்றோட தன்மையை வந்து ஒரு உருவமாக வரைஞ்சி வச்சுருக்காங்க. நம்மளோட உடல் முழுக்க வந்து காற்று தான் நிரம்பி இருக்குது அப்படிங்கிறது உண்மை. அதை எல்லா மகான்களும் வெளிப்படையாக சொல்லியிருப்பாங்க. அதாவது எல்லா ஆத்ம வைத்தியர்களும் வெளிப்படையாக சொல்லியிருப்பாங்க. என்ஜான் உடம்புல வந்து காற்று தான் நிரப்பப்பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அந்த காற்றை வச்சு தான் நம்ம ஒரு ஹைட்ராலிக் மிஷின் மாதிரி தான் நம்ம இயங்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருப்பாங்க. அந்த ஹைட்ராலிக் மிஷின் வந்து எப்படிலாம் இயங்குது, அது காற்று இல்லாமல் போச்சுன்னா அந்த ஹைட்ராலிக் மிஷின் வந்து ஒன்றுமே இல்லாத தன்மையாக ஆயிடுது, அது பிணமாக மாறுது. அப்போ உயிர்த்தன்மையாக இருக்கிற அந்த காற்றை வந்து விநாயகர் ரூபமாக வந்து நமக்கு கொடுத்து வழிபட கொடுத்துருக்காங்க. அது காலப்போக்கில் நம்மளுக்கு அந்த காற்று ரூபத்தை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு நம்ம தியானத்தின் மூலிமா அந்த காற்றை வந்து நமக்குள்ளேயே ஒடுக்கி அதை இறைநிலை, அதாவது உள்ளுக்குள்ளே இருக்கிற உயிர்த்தன்மையை அறிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் அதை சொல்லியிருக்காங்க. அந்த இப்போ எடுத்துக்காட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா விநாயகர் புராணத்தில் வந்து பார்த்திங்கன்னா அந்த விநாயகரும் முருகனும் வந்து ஒரு பழத்துக்காக, ஞான பழத்துக்காக வந்து சண்டை போட்டிருப்பாங்க. அப்படி இருக்கையில் அது அதோட தன்மையை பற்றி நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். விநாயகர் வந்து ஒரு ஒரு சின்ன ஒரு எடுத்துக்காட்டுக்கு தன்னோட தாய் தந்தையராகிய சிவன் பார்வதி அப்படின்னு சொல்கிறாங்க. அது போக முருகன் தன்னோட தம்பி அப்படின்னு விநாயகருக்கு சொல்கிறாங்க. அப்படி இருக்கையில் ரெண்டு பேரும் சண்டை கட்டிக்கிட்டு நாரதர் மூலியமாக வந்து ஒரு விஷயம் நடக்குது. நாரதர் வந்து இந்திரனிடமிருந்து ஒரு மாம்பழத்தை வாங்கிட்டு வருவார். அந்த மாங்கனினால் வந்து யாருக்கு இந்த பழம் கொண்டு போய் கொடுக்கறதுன்ற போட்டியில் வந்து ரெண்டு பேர்த்துக்கும் வந்து பரிசு போட்டி நடத்தி பரிசு கொடுக்கும்போது அந்த ஞானப்பழம் வந்து யாருக்கு கொடுக்கணுன்றதுக்காக வந்து அது ஒரு பிரச்சனையாக மாறும். அந்த தன்மையில் அந்த கதைகளை வந்து நம்ம சிறு வயசில் கேட்டிருப்போம், சின்ன வயசில் எல்லாருமே கேட்டிருப்போம். அந்த கதையோட சுருக்கம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஞானப்பழத்திற்காக முருகன் வந்து இந்த உலகம் முழுக்க சுற்றுறாரு. ஆனால் விநாயகர் வந்து தன்னோட தாய் தந்தையரை சுற்றினோடனே அந்த ஞானப்பழம் அவருக்கு கிடச்சிருது. இப்போது அந்த கதையோட தன்மையை நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். கதையோட தன்மை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, எடுத்துக்காட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மனிதனுக்கும் ஒரு மனித பெண்ணுக்கும் ஒரு யானை குழந்தை பிறக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. யானைக்கான அர்த்தம் வந்து ஞானம்ன்றது வந்து சொல்லப்படுது வேதத்தில். அதுக்கு அர்த்தத்தை வந்து இப்போ நான் சொல்கிறேன். இதை சித்த வேதத்தை படிச்சிங்கன்னா முழுசாக தெரிஞ்சுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா பிரம்மா, விஷ்ணு, மகேஸ்வரன், அப்புறம் பரபிரம்மம், இதை பற்றின விஷயங்கள் எல்லாமே சித்த வேதத்தில் சொல்லியிருப்பாங்க. ஆனந்த ரூபம், இதெல்லாமே ஆனந்தம், இதை பற்றின விஷயங்கள் எல்லாமே சித்த வேதத்தில் வந்து சிவானந்த பரமஹம்சர் அப்பா சொல்லியிருப்பார். இதை வந்து நம்ம வந்து முழுசாக படித்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அந்த சித்த வேதத்தை முழுசாக படிக்கணும்.
முழுசாக 1க்கு 2 தடவை படிக்கும்போது அது தெரிஞ்சுக்க முடியும். இப்போ அந்த விநாயகர் வந்து யார் அப்படின்னு சொல்லியிருந்தேன்னா வாயு ரூபம்னு அப்படின்னு சொல்லியிருந்தேன். அந்த வாயு ரூபம் வந்து சிவன் பார்வதியை சுற்றி வந்த உடனே அவருக்கு ஞானப்பழம் கிடச்சிருது. அப்படின்னா சிவன் பார்வதி யார்? உலகமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆமாம். ஒவ்வொரு உயிருக்குள்ளேயும் அந்த உலகம் இருக்குது. அதாவது உயிர் தான் சிவனாக இருக்குது. ஜீவன் என்று சிவன் என்று வேறில்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஜீவனும் சிவனும் ஒன்று தான் அப்படிங்கிற மாதிரி சித்தர்கள் பாடலில் வரும். ஜீவன் தான் வந்து ஜீவன் போச்சு அப்படின்னா உயிர் போச்சு. அப்போ இந்த உலகத்தில் வாழக்கூடிய தன்மை போச்சு அப்படிங்கிறது தான். இந்த உடலுக்கு வந்து உயிர் தான் மூலாதனம். அந்த மூலாதனம் வந்து உயிராக இருக்கும்போது அந்த உயிர் பிரிஞ்சிருச்சு அப்படின்னா இந்த உலகத்தில் நம்ம வாழ முடியாது. அப்போ இந்த உலகத்தில் நம்ம வாழணும் அப்படின்னா உயிர் தேவை. எல்லா ஜீவன்களுக்கும் ஒரு உயிர் தேவை. அப்போ எல்லா ஜீவன்களுக்குள்ளேயும் அந்த உயிர் உண்டு. அதுதான் சிவனாக இருக்குது. அப்போ சிவன் தான் உயிர்த்தன்மை. அந்த சிவனுக்கான அர்த்தம் அப்போ நான் சொல்லிட்டேனுங்களா. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மனம். மனம்தான் சக்தியாக இருக்குது. அதாவது மனிதனுக்கு மனமாகவும் உயிரினங்களுக்கு இயக்கமாகவும் இருக்குது. அந்த சக்தி வந்து ஒவ்வொரு உயிருக்குள்ளேயும் இயக்கமாக இருக்குது. அது நடக்க போக வர எல்லாமே செய்யறதுக்கு உண்டான விஷயங்களை வந்து அந்த மனம் செய்யுது. நமக்கு மனமாகவும் பிற உயிர்களுக்கு இயக்கமாகவும் இருக்குது. அப்போ சிவசக்தி இது ரெண்டும் சேர்ந்துச்சுன்னா தான் ஒரு ஜீவன் வாழ முடியும். அதாவது ஒரு உயிர் வாழ முடியும். ஒரு உடல் கொண்ட ஒரு உயிர் வாழ முடியும். முக்கியமாக அடிப்படையாக வாயு ரூபம், அதாவது வாயு ரூபம் இருந்துச்சுன்னா தான், மூச்சு காற்று மூலிமா சிவசக்தி இயங்குனா தான், அந்த இயக்கம் இருந்துச்சுன்னா தான் நம்மளால் வாழ முடியும் அப்படிங்கிற ஒரு தன்மையை காட்டுறாங்க. முருகனை பற்றி சொல்லணும் அப்படின்னா முருகன் வந்து பார்த்திங்கன்னா 6 முகம், அவருக்கு 6 முகம் சொல்லியிருப்பாங்க. அதோட முருகன் வந்து அறிவுத்தன்மை, அதாவது அறிவு தான் முருகன் அப்படின்னு சொல்லப்படுது. 6 முகம் என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, 6 முகம் வந்து சிவனால் 6 ரூபங்களாக படைக்கப்பட்டதுக்கு காரணம் என்னென்னா, உயிர்த்தன்மை ஒரு 6 ரூபமாக பிரிஞ்சிருக்கு அப்படின்னா அதுக்கு காரணம் கண், காது, மூக்கு, வாய், தொடு உணர்ச்சி, மனம். இந்த 6 அறிவு. அதாவது கண்ணால் பார்க்குறோம், காதால் கேட்குறோம், மூக்கால் நுகர்கிறோம், வாசனைகளை நுகர்கிறோம், வாயால் சுவை அறிகிறோம், தொடு உணர்ச்சியால் தொடுதல் உணர்வுகளை அறிகிறோம், மனதால் எண்ணங்களை வெளிப்படுத்தி நம்ம வந்து செயல்களை அந்த ஐம்புலன்கள் மூலிமா செய்கிறோம். அப்போ இந்த மனம் வந்து ஆறாவது அறிவாக இருக்குது. அப்போ இந்த 6 விஷயங்களையும் வச்சு, 6 இயக்கங்களையும் வச்சு நம்ம வந்து இருக்கிறனால, அறிவை செயல்படுத்துறதுனால, ஒரு விஷயத்தை அறிஞ்சிக்கிறதுனால அது முருகத்தன்மை அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த முருகனும் இந்த உலகத்தை வந்து சுற்றி வர நினைக்கிறார். அறிவை கொண்டு சிவசக்தியை அறிஞ்சிக்க முடியாதுன்றதுனால சிவனோட இன்னொரு பிள்ளையாகிய வாயு தன்மை, அதுதான் ஞானம். அந்த வாயு எங்கேருந்து பெறப்பட்டதோ அங்கேயே போய் தேடும்போது இந்த உலகம் இதுதான் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்குது.
அகங்காரத்தை பற்றி சொல்லணும் அப்படின்னா, அகங்காரத்தை வந்து நாரதராக காட்டியிருப்பாங்க. ஒரு கலகத்துக்கு காரணமாக நான்ற அகந்தை, தன்னை பற்றி முன்னிறுத்தி இப்போ இது பண்ணும்போது வந்து அங்கே பிரச்சனைகளை உருவாக்க முடியும் அப்படின்னா, நான்ற அந்த தன்மையை அகங்காரத்தை நம்ம வெளிப்படுத்தும் போது பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகளை உருவாகும் அப்படிங்கிறது தான் சொல்லியிருப்பாங்க. அப்போ அந்த நான்ற அந்த அகந்தையை வந்து தவிர்க்கும் பொழுது நம்மளால் வந்து அந்த உயிர்த்தன்மையும் புரிஞ்சுக்கிட்டு உலக நன்மைக்கும் நம்ம வாழ முடியும் அப்படிங்கிறதையும் நாரதரோட அந்த உருவ அமைப்பு நமக்கு காட்டியிருக்கும். அதைத்தான் வந்து அந்த புராணங்களில் வந்து சொல்லப்பட்டிருக்கிற உண்மை. ஒவ்வொரு இடத்துக்கும் நாரதர் போகும்போது கலகம் ஏற்படும் அப்படிங்கிற மாதிரி காட்டியிருப்பாங்க. அதாவது அங்கே பிரச்சனைகள் ஏற்படும் அப்படிங்கிற மாதிரி காட்டியிருப்பாங்க. அது காலப்போக்கில் அதுவே சரியாகும் அப்படின்னா, அதாவது அனுபவபூர்வமாக அதோட நன்மை தீமைகளை நம்ம அறிஞ்சுக்கிட்டு அதிலேருந்து வெளியே வர முடியும். ஆனால் அகங்காரத்தினால நமக்கு பிரச்சனைகள் ஏற்படும் அப்படிங்கிறத தான் உருவ அமைப்பாக காட்டியிருப்பாங்க. நாரதரோட அந்த உருவ அமைப்பாக நமக்கு காட்டியிருக்காங்க.
நமக்கு தெரிஞ்ச ஒரு துளி பலர்கிட்ட போய் வரும்போது அது நமக்கே பல துளிகளாக திரும்பி வரும் அப்படிங்கிறது தான் உண்மை. இந்த உலக அறிவும் ஆகட்டும் ஞானமும் ஆகட்டும் நம்ம வெளியே பகிர்ந்துக்கும் போது தான் அது பன்மடங்காக நமக்கு ஒரு விஷயத்தை கொடுக்கும் அப்படிங்கிறது உண்மை. அது மாதிரி தான் எல்லா தத்துவங்களும் மகான்கள் சொல்லி வச்சுட்டு போயிருக்காங்க. தன்னை பற்றி ஆராய்ச்சி செய்யும் போதும் சரி, பிற விஷயங்களை பற்றி ஆராய்ச்சி செய்யும் போதும் சரி, அதை பிறருக்கு பிரயோஜனப்படுற மாதிரி எந்த வெகுமதியும் இல்லாமல் எந்த லாப நோக்கமும் இல்லாமல் அதை உலகத்துக்கு தந்துட்டு போயிருக்காங்க. ஏன்னா இங்கிருந்து தான் எடுக்கப்பட்டது இந்த அறிவு என்பது. இந்த உலகம் நமக்கு கொடுத்தது, இந்த உயிர்த்தன்மை நமக்கு கொடுத்தது, அந்த இறைவன் நமக்கு கொடுத்தான் அப்படிங்கிற ஒரே தன்மைக்காக நமக்காக அவங்க பகிர்ந்து கொடுத்தாங்க. அதையே நாம் திருப்பி செய்யும்போது அது நமக்கு பன்மடங்காக பெருகி வரும். சுயநலம் என்பது நம்ம வளர விடாமல் தடுக்கிறதுக்கு உண்டான ஒரு விஷயம். பொதுநலம் என்பது நம்ம வளர்ச்சியை மென்மேலும் இந்த உலக அளவுக்கு பொதுமையாக மாற வைக்கிற ஒரு விஷயமாகவும் மாறும். அதாவது ஒரு ஒரு பெரிய வியாபகமாக மாறக்கூடிய ஒரு தன்மையாகவும் இருக்கும். நம்மளோட பேரும் புகழும் நிலச்சி நிற்கணும் அப்படின்னு நாம் ஆசைப்படுறது வந்து தவறில்லை. ஆனால் அந்த பேரும் புகழும் வந்து சுயநலத்துக்காக இருக்கக்கூடாது. பொதுநலத்துக்காக இருந்தது அப்படின்னா எப்போதும் அழியா தன்மையாக நம்ம வாழ முடியும் அப்படிங்கிறத தான் நம்ம ஆத்ம வைத்தியர்கள் அதை வந்து சொல்லிட்டு போயிருக்காங்க. எப்போதுமே மணி மோட்டிவேட்டடாக பார்க்காதீங்க. அது ஓரளவுக்கு வாழ்வுக்கு அது தேவையாக இருந்தாலும் அது சில விஷயங்களுக்காக வந்து தவிர்க்கப்படணுன்றது என்னோடய கருத்து. ஆத்ம வணக்கம். நன்றி.